ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கும் பொழுது அவை சிறப்பாக அமைய வேண்டும் என்ற எண்ணம்தான் எல்லோர் மனதிலும் இருந்து வருகிறது. ஆனாலும் கடந்த ஆண்டு ஏற்பட்ட பல்வேறு இடர்களை அசை போட வேண்டிய அவசியமும் சாதாரணமாக மனிதர்களுக்கு இருந்து வருகிறது. அப்படி கடந்த ஆண்டு தமிழகம் சந்தித்த மிக முக்கியமான பல்வேறு சம்பவங்களை சற்று அசை போடலாம். ஆளுநர் சர்ச்சை. தமிழகத்தில் 2023ஆம் ஆண்டு அதிக சர்ச்சையில் சிக்கியவர் ஆளுநர் ரவி. ஆளுநரின் செயல்பாடுகள் மீது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைத்தனர் ஆட்சியாளர்கள். ஆளுநர் 10க்கும் மேற்பட்ட மசோதாக்களை டெல்லிக்கு அனுப்பாமல் கிடப்பில் போட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழகங்களில் முதல்வரை வேந்தராக நியமிக்கும் மசோதாவை ஆளுநர் ரவி டெல்லிக்கு அனுப்பாமல் நிறுத்தி வைத்திருந்தார். மத ரீதியாக அவர் தொடர்ந்து பேசி வருகிறார் என்ற குற்றச்சாட்டும் அவர் மீது வைக்கப்பட்டது. ஆளுநர் ரவி இவற்றை சற்று கூட சீரியஸாக எடுத்துக்கொண்டதாகவே தெரியவில்லை. அதனால் தொடர்ந்து இன்னமும் ஆட்சியாளர்களின் மற்றும் ஆளுநருக்கு இடையே ஆன சர்ச்சைகள் பெரும் பாலமாக நீடித்து வருகிறது எனலாம். அடுத்ததாக திருநெல்வேலி நாங்குநேரி பகுதியைச் சேர்ந்த பட்டியலின மாணவர்கள் ஒருவர் அந்த பகுதியில் உள்ள 12ஆம் வகுப்பு படித்து வந்திருந்தார். அதே பள்ளியில் படிக்கும் பிற சாதி மாணவர்கள் தன்னை சாதி ரீதியாக துன்புறுத்துவதாக அந்த மாணவர் பள்ளி நிர்வாகத்திடம் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரை ஏற்றுக்கொண்ட நிர்வாகம் துன்புறுத்தலில் ஈடுபட்ட மாணவர்களை கடுமையாக எச்சரித்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த பிற சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் குழுவாக ஒன்று கூடி பட்டியலின மாணவரின் வீட்டுக்குள் சென்று அவரை அரிவாளால் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதனை தடுக்க வந்த மாணவியின் தங்கை கூட இந்த சம்பவத்தில் பலத்த காயமடைந்தார். கடந்த அக்டோபர் மாதம் முழுவதும் இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வந்தது. இதை சரி செய்வதற்காக நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு குழு அமைக்க அவற்றை பரிசீலனை செய்ய வேண்டும், ஆலோசிக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்த நிலையில் தொடர்ந்து அந்த குழு அந்த பகுதிகளில் ஆய்வு நடத்தி அறிக்கையை வெளியிட்டிருந்தது. அடுத்ததாக திமுகவின் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது. திமுகவில் கொங்கு மண்டலத்தில் அசைக்க முடியாத அமைச்சராக வலம் வந்தவர் செந்தில் பாலாஜி. மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்தபோது கரூரையே கலக்கியவர் செந்தில் பாலாஜி. இவரை பல்வேறு அரசியல் தலைவர்கள் விமர்சனங்களுக்கு உட்படுத்தினார். செந்தில் பாலாஜி வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்ததாக ஒரு புகாரை அவர் அதிமுகவில் இருக்கும் பொழுது தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இந்த அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜியை விசாரணை மேற்கொண்டு அவரிடமிருந்து பல்வேறு ஆவணங்களை கைப்பற்றி அவரை சிறையில் அடைத்தனர். சிறைக்கு செல்ல முற்படும் பொழுது செந்தில் பாலாஜி நெஞ்சுவலி ஏற்பட்டதாக தெரிவித்து தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இன்னமும் ஜாமீன் கிடைக்காமல் செந்தில் பாலாஜி புழல் சிறையிலே இருந்து வருகிறார். அடுத்ததாக சென்னையை புரட்டி போட்ட புயல் மிக்ஜாம் என்று பெயரிடப்பட்ட அந்த புயல் வரலாறு காணாத மழையை சென்னை பகுதியில் பெய்துவிட்டது. இடைவிடாது கொட்டி தீர்த்த இந்த கனமழையால் சென்னையின் பல்வேறு பகுதிகள் பெரும்பாலும் தண்ணீரில் மிதங்கின. வாகனங்கள் எல்லாம் கூட தண்ணீரில் அடித்து சென்ற காட்சியை நம்மால் காண முடிந்தது. திரைப்படங்களில் பார்ப்பது போல ஹெலிகாப்டரில் உணவு வழங்குவதும் படகில் மக்களை வெளியேற்றுவதுமாக ஒரு பெரும் அதிர்வலியை ஏற்படுத்தியது மிக்ஜாம் புயல். தற்போது வரை இந்த புயலில் 16 உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக அரசு பதிவு செய்துள்ளது. மிக்ஜாம் புயலால் சென்னை பேரிடரை சந்தித்துள்ள நிலையில் மும்பை, கல்கத்தா இனிவரும் காலங்களில் இதுபோன்ற மழை பெய்தால் எப்படி தங்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற படிப்பினையும் இதன் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மட்டுமல்லாமல் அடுத்ததாக தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் கனமழை பெய்து குடியிருப்பு பகுதிகள் முழுவதுமாக நீரில் சூழ்ந்தது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் 1000 கோடி அளவுக்கு சாலைகள் சேதமடைந்துள்ளன என கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட ரயிலில் சிக்கியிருந்த 500க்கும் மேற்பட்ட பயணிகள் 3 நாட்களுக்கு பிறகு மீட்கப்பட்டனர். குடிநீர் இன்றி பல்வேறு பகுதி மக்கள் தத்தளித்த நிலையையும் காண முடிந்தது. இதே நேரத்தில் மிக்ஜாம் புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்திலிருந்து சென்னை அனைத்து பகுதிகளும் மீண்டுவிட்டன. ஆனால் எண்ணூர் பகுதி மட்டும் இன்னும் இதிலிருந்து மீளவே இல்லை. அதற்கு காரணம் அங்கு அமைந்துள்ள கச்சா எண்ணெய் கழிவுகள்தான். எண்ணூர் பகுதியில் கொசஸ்தலை ஆற்றில் மர்மமான முறையில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டு தற்போது வரை அந்த எண்ணெய் கசிவை அகற்றும் பணியில் அரசும் அந்த பகுதி மீனவர்களும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பல மடங்கு அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கச்சா எண்ணெய் கசிவை கட்டுப்படுத்த முடியாததால் இந்த நிலை ஏற்பட்டிருப்பதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதே போன்று கடந்த ஆண்டு நடைபெற்ற ஒரு மிக முக்கியமான கோர சம்பவம் என்னவென்று சொன்னால், 2022ஆம் ஆண்டு வேங்கைவயல் கிராமத்தில் மக்களுக்கான குடிநீர் தொட்டியில் மலம் கழிந்த சம்பவம் தமிழக மக்கள் நெஞ்சை உலுக்கியது. அதற்கான தீர்வு இன்னும் எட்டப்படவே இல்லை. கடந்த ஆண்டு முழுவதும் அதற்கான விசாரணை மட்டுமே நடைபெற்றது. இதிலிருந்து அந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பது அந்த மக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அதே போன்று மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார் உயிரிழந்த சம்பவம் ஆன்மீக பக்தர்களிடையே ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியது எனலாம். அவருடைய உயிரிழப்பிற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து இறுதி அஞ்சலி செலுத்திய காட்சியும் அரசு மரியாதையோடு அவர் அடக்கம் செய்யப்பட்ட நிகழ்வும் ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அடுத்ததாக திமுக முக்கிய அமைச்சர் பொன்முடி பல்கலைக்கழகங்கள் விவகாரங்களில் ஆளுநருக்கு ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட்டு வந்தார் என்கிற குற்றச்சாட்டு அவர் மீது இருந்தாலும் கூட, கடந்த 2006 2011 வரை திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவி வகித்த போது வருமானத்துக்கு அதிகமாக 1,75,00,000 சொத்து சேர்த்ததாக அவர் மீது வழக்கு. அந்த வழக்கின் தீர்ப்பில் அவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தாலும் உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை தாமாக முன்வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் ஏற்கனவே விடுதலை செய்த இருவர் தீர்ப்பையும் எதிர்த்து அவர்களுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையும் தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமும் வழங்கி உயர்நீதிமன்ற நீதிபதி அளித்த தீர்ப்பு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேல்முறையீட்டுக்காக அவர்களுக்கு கால அவகாசம் வழங்கியிருந்தாலும் கூட அவர்கள் சிறைக்கு செல்வது உறுதி என்கிறார்கள் வழக்கறிஞர் குழுவினர். தமிழ் திரைப்பட உலகில் மட்டுமல்லாமல் அரசியலிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இயங்கி வந்தவர் முன்னாள் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நடிகர் விஜயகாந்த். இந்தி எதிர்ப்பு, ஈழத்தமிழர் விடுதலை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் தொடர்ந்து பல்வேறு ஈடுபாடோடு செயல்பட்டு வந்த அவர் தீவிர உடல்நலக் கோளாறு காரணமாக தொடர் சிகிச்சையில் இருந்து வந்தார். இந்த நிலையில் அவர் திடீரென கடந்த ஆண்டு உயிரிழந்த சம்பவம் ரசிகர்கள் மற்றும் தமிழக மக்களிடையே மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. அவரின் இறுதி ஊர்வலத்தில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டதை பார்க்க முடிந்தது. தமிழக அரசு 72 குண்டுகள் முழங்க அவருக்கு அரசு மரியாதையோடு அடக்கம் செய்யும் நிகழ்வினை ஏற்பாடு செய்தது வரவேற்கத்தகுந்ததாக இருந்தாலும் கூட, தொடர்ந்து மக்களோடு இயங்கி வந்த எதிர்க்கட்சி தலைவராகவும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் தலைவராகவும் இருந்த விஜயகாந்தின் உயிரிழப்பு ஈடு செய்ய முடியாத ஒன்றாகவே மக்கள் பார்த்து வருகின்றனர். இதுபோல கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட பல்வேறு சம்பவங்களை தொடர்ந்து பார்க்கலாம். முன்னும் அவற்றை அசைபோடுவதால் அந்த நினைவுகள் நம்மை விட்டு அகலாமல் இருக்கும். எதிர்வரும் ஆண்டில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்கவே விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம். நன்றி, வணக்கம்.